சாதிவாரிய கணக்கப்பட பத்தி என்ன நாம் தம்பி நிகழ்ச்சி மேடை போட்டு பேசுது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும் அது ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி முடிக்கலாம் நேர இல்ல. நானே அண்ணன் எட்டு மணிக்கு ஏதன்னு சொல்லிட்டு தான் இங்க வந்தேன். 20 கிடுன்னு ஒன்னு இருக்குது. நிறைய பேருக்கு அந்த 20 மேல மேல் கொலவெரி இருக்குது. 20 கிடி ஏன் குடுக்குறேன்னே தெரியாம இருக்குது. 20 கிடு ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைப்பு இருக்குது. இருக்குதல்ல எல்லார்க்கு 20 கிடு இருக்குது. இடஒதுக்கீடு யார் யாரெல்லாம் பெறுகிறோமோ அவங்களுக்கு வரணும் அதுக்கு தான் இந்த கூட்டம் நடத்திட்டு இருக்கோம் எதுக்கு தெரியுமா இந்த இடஒதுக்கீடு இருக்கணும் ஏன்னா எனக்கு தர வேண்டியது இடஒதுக்கீடு அல்ல இட பங்கீடு நான் தமிழ எது நான் தமிழ இன்னொரு தமிழ இன்னொரு தமிழனுக்கு தர வேண்டியது என்னது பங்காளி பங்காளிக்கு தர வேண்டியது என்னது பங்கீடு ஒதுக்கீடு கிடையாது நான் இன்னொருத்தருக்கு தர வேண்டியது ஒதுக்கீடு அப்ப இடஒதுக்கீடு என்கிற வார்த்தைய முதல் அந்த அகராதிலிருந்து எடுப்பதுக்குதான் நாம் தமிழர் கட்சி இந்த மேடையை போட்டு நிற்கிறோம் தான் புரிஞ்சுக்கணும் என்ன சொல்லுவாங்க சமூகத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு இந்த சமூகத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு நினைச்சு பாருங்க தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகத்தின் பேரும் தெரியல நாங்க நாடாரு ரெண்டு அமைச்சரு நாங்க தேவரு மூணு அமைச்சரு நாங்க வன்னியரு ரெண்டு அமைச்சர் நாங்க தேவந்தரு ஒரு அமைச்சர் நாங்க பறையரு இப்ப ரெண்டு அமைச்சரு இப்படி எல்லாம் சொல்லிட்டு நாம எல்லாம் தமிழ ரெண்டு ஒன்னு மூணு ரெண்டு அவனை விட எனக்கு ஒண்ணு கூட கொடுத்துடணும் என்னை விட அவனுக்கு ஒண்ணு கூட கொடுத்துடணும் இது யாரு தமிழ்நாட்டின் பூர்வ எல்லாம் ரெண்டுக்கும் ஒன்னுக்கும் சண்டை போடுறோம் ஆனால் நீங்க நினைச்சு பாருங்க இன்னைக்கு முதலமைச்சர்ல இருந்து வீட்டுக்குள்ள துணை முதலமைச்சர் வச்சிருக்கவங்க வரைக்கும் லட்சம் ஓட்டுல அவங்க ஒன்பது அமைச்சரை வாங்கிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க எது ஒன்பது அமைச்சர்கள் வாங்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க நாம ஒதுக்கீடுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த ஒதுக்கீடு பங்கீடா இருந்திருந்தா நமக்கு பங்கீடுக்கும் ஒதுக்கீட்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு தமிழனை முதலமைச்சராக கொண்டு கொண்டிருக்கும் அதனாலதான் சாதிவாரி கலக்கூடும் இன்னும் வெளிப்படையா நம்ம தொகுதி இந்த பாராளுமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி காதுபடைய பேசிருக்காங்க தம்பி இது எப்ப ரிசர்வ்ல இருந்து மாத்துவாங்க தம்பி இது எப்படி எஸ்சி தொகுதியிலிருந்து மாத்துவாங்க நீதிமன்றத்தில் இந்த மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்த பாராளுமன்ற தொகுதியும் இந்த சட்டமன்ற தொகுதியும் பொது தொகுதியாக மாற்றுவதற்கு நாம மனு போட்டுக்கிட்டு இருக்கோம் உண்மையில ஒண்ணு சொல்லட்டுமா பார் நீதிமன்றத்தில் போய் இதுக்கு தீர்ப்பு கிடைக்காது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இது தனி தொகுதியா பொது தொகுதியா அப்படிங்கிற தீர்மானிக்க முடியும் இடஒதுக்கீடும் இந்த சாதி கணக்கெடுப்பு தான் சரியான தத்துவத்தை அரசியல் மாற்றத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்கோம் அதனாலதான் சாதி மறந்து மதம் மறந்து திராவிட மறந்து இந்தியா மறந்து மான தமிழரா வருவோம் அப்படின்னு சொன்ன நாம் கட்சி இன்றைக்கு இந்த ஒதுக்கி பங்கீட ஒதுக்கீடு வச்சு ஒழிச்சதோட விளைவு இன்றைக்கு நாம் கட்சிய சாதி வாரி கண்ணக்கெடுப்போம் சமூக நீதி வந்து நான் விளையாட்டுக்கு சொல்லல இன்னைக்கு யாரு தெரியுமா மீன்வளத்துறை அமைச்சரு ஒரு மீனவரா மருத்துவத்துறை அமைச்சர் ஒரு மருத்துவரா நினைச்சு பாருங்க எல்லாரும் எடுத்து பாருங்க யாரா இருக்கலாம் என்ன கொடுக்கப்படுது நினைச்சு பாருங்க குறைந்தபட்சம்

இறுதியா சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வலி மனசுக்குள்ள இருக்கலாம் வலி மனசுக்குள்ள இருக்கலாம் அஞ்சு வருஷம் தையத்தக்கன்னு குதிக்கலாம் ஓட்டு போடும்போது போது ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடும் சொல்லி ஓட்ட போட்டுட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் அழுது பிரயோஜனம் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு வாக்களிப்போம் மான தமிழரை முதலமைச்சராக மாற்றோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்